Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற soap அட்டையை வச்சுட்டு எப்படி வந்துட்டு நம்ம யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு soap பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் இருந்தாலுமே ஓகே தான். நான் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கிராஃப்ட்க்கு நான் இந்த மாதிரி ஒரு soap பாக்ஸ் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மேல் போர்ஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சைடில், அதுக்கப்புறம் கீழ் போர்ஷன், இது எல்லாமே நமக்கு தேவையில்லை. ஸோ வந்துட்டு நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கட் பண்ணுறது பாருங்கள், எல்லாமே வந்து நமக்கு தேவையில்லாத போர்ஷன் தான். இந்த போர்ஷன் எல்லாமே நம்ம கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரியே நமக்கு வந்து கீழேயும் நமக்கு தேவையில்லை. ஸோ வந்து கீழேயும் நம்ம வந்துட்டு இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு ஃபுல்லுமே soap பாக்ஸுங்காட்டி ஈஸியாக கட் பண்ணுறதுக்குமே நமக்கு ஈஸியாக தான் வரும். ரொம்ப கஷ்டப்படணும் அப்படிங்கிறது வேணாம். இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இதுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி போர்ஷன் இருக்குல்ல, இந்த போர்ஷனில் வந்து ஒரு போர்ஷன் வந்து நான் கட் பண்ணிக்க போகிறேன். அதே மாதிரி அதனோட இந்த சைட்லேயும் வந்துட்டு நான் கட் பண்ண போகிறேன். இந்த soap பாக்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வந்து மினி பேக்கெட் டைரி தான் வந்து நம்ம இதில் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் வரும். உங்களுக்கு வந்து குட்டி டைரி ஷேப்பில் நமக்கு கிடச்சிருச்சு. இதை தான் வந்துட்டு நம்ம டைரியாக யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ப்ராடாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம வந்து பேப்பர் வந்து வைக்க முடியாது. ஸோ வந்துட்டு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ பேப்பர் வந்து சின்னதாக நீங்கள் வைக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து இதை கட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சென்டரில் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். செக் பண்ணி பார்த்தாலுமே உன்னியுமே வந்துட்டு நம்ம கட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ வந்துட்டு உன்னியுமே நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு 20 பேஜஸ் வர மாதிரி தான் வந்துட்டு இந்த பேக்கெட் டைரி நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம், எவ்வளோ சின்னதாக வேணுமோ. கட் பண்ணிவிட்டு வந்துட்டு இந்த மாதிரி சைஸில் நமக்கு கிடச்சிருச்சு. ஸோ இந்த இது இருந்தால் போதும். இதை வந்து நம்ம வந்து கம் போட்டு நம்ம ஒட்டிக்க போகிறோம். உங்களுக்கு பேப்பராக இருக்கங்காட்டி கம்முமே வந்துட்டு நல்லா ஒட்டிக்கும். ஸோ வந்துட்டு நம்ம ரெண்டு பக்கமும் கம் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த இதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சின்னதாக வந்துட்டு ஒரு டைரி ஷேப்பில் நமக்கு கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி waste பேப்பர் இருந்ததுன்னா இதை வந்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 20 பேஜஸ் கிட்டே இருக்குது. இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த soap அட்டையை வந்துட்டு மெஷர்மெண்ட்காக வந்துட்டு ஒரு மெஷர் பண்ணிக்க போகிறோம். நமக்கு அப்போ தான் வந்துட்டு அந்த பேஜஸ் கரெக்டாக உள்ளே இன்சர்ட் பண்ண முடியும். அதனால் நான் அந்த மெஷர் பண்ணிக்கிறேன். மெஷர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்துட்டு சிசர் எடுத்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம்.
நல்லா கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா இந்த சைஸில் வரும். இதை வந்து நம்ம அந்த டைரியில் வச்சு செக் பண்ணிக்கலாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து குட்டி டைரி வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இது வந்து நம்ம தைக்க போகிறோம். ஸோ நடுவில் வந்து சென்டர் மார்க் பண்ணணும். நம்ம ஏதாவது மார்க்கர் பென் எடுத்து ஜஸ்ட் வந்துட்டு சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்துட்டு ஊசி நூல் வச்சு தைக்கும் போது நமக்கு அது ஒரு மார்க்கிங் பாயிண்ட்டாக இருக்கும். நல்லா ஊசி நூலில் தைக்கிறங்காட்டி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த பேப்பரில் ஒவ்வொரு பேப்பராக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஊசி இதில் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம தைச்சிக்கலாம். இதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு பெரிய சைஸில் வேணுனாலுமே இந்த டைரி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நம்ம வேஸ்ட்டு சாம்பிராணி அட்டை அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம டெய்லியோ என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நம்ம எழுதி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறதை வந்துட்டு எப்படி நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றுறோன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக வந்துட்டு கட்டிக்கலாம். ரெண்டு தடவை வந்து இது பண்ணிக்கோங்க. பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மினி டைரி வந்து கிடச்சிருச்சு. முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா அந்த சோப்போட அட்டை தெரியுது. இது தெரியாமல் இருக்க நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி டெக்கரேட்டிவ் ஷீட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த டெக்கரேட்டிவ் ஷீட் வந்து நம்ம வச்சு ஒட்ட போகிறோம். உங்களுக்கு வந்து அது ஒட்டுறதுமே ரொம்ப ஈஸி தான். டக்குன்னு பேப்பராக இருக்கங்காட்டி டக்குன்னு ஒட்டிடும். ஸோ இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். கொஞ்சம் முன்னாடி வந்து இந்த மாதிரி விட்டுடலாம். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து நல்லா வந்து நீட்டான லுக் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இதையும் வந்து கம் போட்டு பேஸ்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா சூப்பரான மினி டைரி வந்து கிடச்சிருச்சு. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20 பேஜஸ் பக்கம் இருக்குது. இது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நீட்டாகிடுச்சு. நம்ம வந்துட்டு ஒரு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறதை வச்சு இப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான இது பண்ணிட்டோம். ரெண்டுமே வேஸ்ட் ப்ராடக்ட்லேருந்து நம்ம பண்ணியிருக்கிறது. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த soap பாக்ஸ் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஒரு ஹேங்கிங் பென் ஸ்டாண்ட் வந்து பண்ண போகிறோம். அந்த ஹேங்கிங் பென் ஸ்டாண்ட் நம்ம எதுக்காக பண்ணலான்னா நம்ம ஏதாவது மந்த்லி க்ளோசரிஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம எழுதுவோம். ஸோ வந்துட்டு நம்ம கிச்சனில் வந்து பென் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ வந்து அதனால் நான் வந்து ஹேங்கிங் பென் ஸ்டாண்ட் மாதிரி ஒன்று பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த அதே மாதிரியே இந்த போர்ஷன்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ அதெல்லாம் கட் பண்ணணும். நான் முன்னாடி காமிச்ச மாதிரியே தான் இந்த சைடு அந்த இதெல்லாமே நமக்கு தேவையில்லை. எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு லென்த் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் நம்ம ஒரு சைடு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நம்ம கொண்டு வரணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த இதை கட் பண்ணணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்ஷன் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதில் வந்து நம்ம மடக்கு இந்த சைடில் ஒரு கட் பண்ணிக்க போகிறோம்.
ஸோ கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3 போர்ஷன் வர மாதிரி நம்ம இதை வந்து மடக்கிக்கலாம். அப்போ தான் வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரும். இது ஒரு போர்ஷன் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இவ்வளோ பெரிய லென்த்து இருக்கங்காட்டி இதில் வந்துட்டு அந்த நம்ம மார்க் பண்ணியிருக்க போர்ஷனே வந்து மார்க்கிங் பாயிண்ட்டாக வச்சு ஜஸ்ட்டு வந்து இதை மடக்கிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 இது வந்துருச்சு. இந்த இதில் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடச்சிருச்சு. இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் வந்துட்டு நம்ம வந்து பென் ஹேங்கிங் இது பண்ண போகிறோம். ஸோ வந்து மார்க்கிங் பாயிண்ட்டு ஈஸியாக இருக்கங்காட்டி உங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி மார்க்கெட்டில் நிறைய கலர் செல்லோ டேப் அவைலபிளாக இருக்கும். நல்லா வந்து அழுத்தி பிடிச்சிட்டு அதை ஒட்டிக்கலாம். உங்களுக்கு ஒட்டும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நல்லா அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஈஸியாக ஒட்டிடலாம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 போர்ஷன் இருக்கும். அதில் வந்துட்டு 2 போர்ஷன் வந்து நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஒரு போர்ஷன் வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி போயிடும். இதில் வந்து நம்ம மேக்னெட் ஒட்ட போகிறோம். ஸோ வந்துட்டு இந்த 2 போர்ஷனையும் வந்துட்டு அதே செலோ டேப்லேயே வந்து நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனர் செலோ டேப் வந்து மார்க்கெட்டில் நிறையா அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டிசைனாகவும் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் மாட்டும் போது ரொம்ப வந்து ஒரு டெக்கரேட்டிவ் பீஸ் மாதிரி இது தெரியும். ஸோ இந்த மாதிரி கிடச்சிருச்சு நமக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்னெட் வந்து இது பின்னாடி பேஸ்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வந்து மேக்னெட் வந்துட்டு நிறைய இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் வந்துட்டு இதை பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ நான் இதை வந்து எப்படி வந்து ஒரு ஹேங்கிங் பென் ஸ்டாண்டாக நான் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த இதை ஃப்ரிட்ஜில் மாட்டிட்டு நம்ம வந்து பெண்ணை வந்துட்டு இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணுறதுக்காக நான் பண்ணியிருக்கேன் இந்த இது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மந்த்லி க்ளோசரி லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம முக்கியமானதெல்லாம் நம்ம வந்து கிச்சனில் ஏதாவது தீந்துருச்சுன்னா எழுதி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஸோ அந்த லிஸ்ட்டுக்காக நான் வேஸ்ட் பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன். வேஸ்ட் பேப்பர் எடுத்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்து ஸ்டாப்லர் அடிச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து ஊசி நூல் வச்சு தச்சு செய்யலாம். ஸோ வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிருச்சு ஒரு லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறது. நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஊசி நூல் வச்சு நல்லா தச்சு முடிச்சுட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு கிடச்சிருச்சு. இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம் ஃப்ரிட்ஜில் அப்படிங்கிறது ஒரு ஐடியா பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இதில் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து இந்த மாதிரி செலோ டேப் போட்டு ஒட்டிட்டேன். உங்களுக்கு வந்து இதில் வந்து மேக்னெட் இருக்கும். இந்த இதை இப்படி ஒட்டிக்கலாம். நம்ம வந்து கிச்சனில் வந்து ஏதாவது தீந்துருச்சு அப்படின்னா வந்து உடனே வந்துட்டு நோட் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த இது பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து நம்ம soap பாக்ஸில் பண்ண ஒரு யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட் தான். இந்த மாதிரி நம்ம எழுதி வச்சுக்கலாம். இந்த பென் ஸ்டாண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு விழுகாது. ஏன்னா வந்து மேக்னெட் இருக்காங்காட்டி அது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒட்டிக்கும். உங்களுக்கு விழுகிற மாதிரி இருந்ததுன்னா 2-3 மேக்னெட் கூட நம்ம வந்து ஜாஸ்தியாக ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி உள்பக்கமாகவும் வந்து நம்ம பெண்ணை வந்து மாட்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு அந்த பென் ஸ்டாண்டை நம்ம எங்கே வேணாலும் நகர்த்திக்கலாம் மேக்னெட் இருக்காங்காட்டி. அதை எடுத்து எழுதுறதுக்கும் நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் பாருங்கள். ஜஸ்ட்டு வந்துட்டு அதை பிடிச்சிட்டு இழுத்தா நமக்கு வந்து ஈஸியாக எழுத வந்துடும்.
இந்த பெண்ணை வந்துட்டு முன்னாடி பக்கமாகவும் கூட நம்ம மாட்டி வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. இந்த ரெண்டு கிராஃப்ட்டுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மினி டைரி வந்து பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஹேங்கிங் பென் ஸ்டாண்ட் மாட்டுறது ஃப்ரிட்ஜில் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு கிராஃப்ட்டுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுறதை வந்துட்டு இப்படி யூஸ்ஃபுல்லாக வந்து நம்ம மாற்றிருக்கோம். ஃப்யூச்சரில் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.